ஒரு பக்க தலைவலி இல்லை ரெண்டு பக்கமும் தலைவலி, தலையில் குத்துற மாதிரி இருக்குங்களா? இப்போ நான் உங்களுக்கு குறிப்பிட்ட எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி வச்சு one two three four five six seven eight nine ten. அப்புறம் கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. Ten counts press பண்ணுறது. இப்படி நடுங்கிற அளவுக்கு பண்ணக்கூடாது, ரொம்ப மைல்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். மைல்டு மேக்ஸிமம் மாடரேட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் டென் கவுண்ட்ஸ் சும்மா. Again one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? டென் கவுண்ட்ஸு. இதுக்கு பேர் ஐசோமெட்ரிக் நெக் எக்ஸசைஸ் அண்ட் ஃப்ரான்டலுக்கான எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் உங்களோட ஹெட் பெயினை குறைக்க வாய்ப்பு அதிகம். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash Physiotherapy.